வணக்கம் நண்பர்களே. பல வருஷங்களுக்கு முன்னாடி டெல்லி விமான நிலையத்தில் சசிகலா புஷ்பா அப்படின்ற அன்றைய அதிமுக கிட்ட செருப்பால் அடி வாங்கிட்டு குனிஞ்ச தலை நிமிராமல் வந்த கழக மூத்த உடன்பிறப்போன்னு காமராஜரை வம்புக்கு இழுத்து விட்டுருக்கு. வாங்க என்னன்னு பார்ப்போம்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. தன்னோட வயசான தாய் தன்னோட வீட்டில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு அதிகாரி, அங்கே உள்ளூரில் உள்ள அதிகாரி தன்னோட வீட்டுக்கு தண்ணி குழா கொண்டு வந்து போட்டு வச்சிருக்க. அதை எதேச்சியாக வீட்டுக்கு வந்த காமராஜர் பார்த்துட்டு எல்லா மக்களுக்கும் அது மாதிரி போட்டிருக்கியா, இல்லை இல்லை காமராஜருக்கு மட்டும் ஏன் தனியாக அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி கூப்பிட்டு மிரட்டி அந்த பைப்பை எடுத்துகிட்டு போக சொன்னவர் காமராஜர். அப்படி மக்களுக்கு உண்டானது தான் தனக்கும் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் எளிமையாக வாழ்க்கையை வாழ்ந்த அந்த காமராஜருக்கு இவங்க தமிழ்நாடு முழுக்க இருக்க அரசியல் பயணியர் விடுதியில் குளிர்சாதன வசதி பண்ண சொல்லி கொடுத்தாங்களாம். நம்புற மாதிரியா இருக்குது.
அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் பாதுகாப்பேன். இந்த
எமர்ஜென்சி காலகட்டத்தில் உங்களை காப்பாற்றே வழி இல்லாமல் யார் காலில் விழுகிறன்னு தேடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் நீங்கள் நீங்கள் காமராஜரை காப்பாற்றுனீங்க. இதுவும் நம்புற மாதிரியா இருக்குது.
பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
நாட்டையும் ஜனநாயகத்தையும் காமராஜர் கருணாநிதியை காப்பாற்ற சொன்னாராம். நம்புற மாதிரியா இருக்குது இதுவும். காமராஜர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தார். கடைசி இரண்டு மாதங்களில் காமராஜரை யாருமே போய் சந்திக்கல அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி திருச்சி வேலுச்சாமி அப்படின்றவர் சொல்கிறாங்க. படுத்த படுக்கையாக இருந்தவர் யாரையுமே சந்திக்காதவர் கருணாநிதி மட்டும் எங்கே போய் சந்திச்சாரு? இப்படி இந்த திமு இந்த தலைமுறை திமுகவினர் இப்படி உருட்டு உருட்டுறவங்க கருணாநிதி வாழ்ந்த காலத்தில் கருணாநிதி காமராஜரை என்னவா பார்த்தாரா அப்படின்னு போய் திரும்பி பார்க்கும்பொழுது காமராஜரை கேலியும் கிண்டலும் ஏளனமும் சொல்லி அவரோட கருமை நிறத்தையும் கிண்டல் பண்ணி மிக மிக கொச்சையா கருணாநிதி ஆசிரியர் இருந்த முரசொலி இதழில் கட்டுரைகளையும் கார்ட்டூனையும் போட்டு தனது வன்மத்தை தீர்த்துக்கிட்டவர் கருணாநிதி. அப்படிப்பட்ட கருணாநிதி காமராஜருக்காக ஏசி போட்டு கொடுத்தாராம். காமராஜர் கையை பிடிச்சி நீங்கள் தான் ஜனநாயகவாதி, நீங்கள் தான் காப்பாற்றுனாராம். உங்கள் ஆட்சியிலையும் உங்கள் உங்கள் கருணாநிதி ஆட்சியிலையும் உங்கள் அவர் பையன் ஸ்டாலினோட ஆட்சியிலையும் நாடும் மக்களும் மாட்டிக்கிட்டு தான் முழிக்க முழிக்கிறாங்க. சட்டமும் ஜனநாயகமும் உங்கள் கையில் மாட்டிக்கிட்டு சின்ன பண்ண மாதிரி கிடைக்குது. மக்கள் உங்கள்கிட்ட இருந்து எப்படா தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகத்திறன் மிக்க இந்த தலைவர்கள்ட்ட காமராஜர் வந்து நீங்கள் தான் காப்பாற்றுன்னு சொல்லி கெஞ்சினாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. பொதுவாக அந்த திராவிடர்களை பண்பு என்னன்னா தனக்கு எதிரானவற்றை அழித்து அப்புறப்படுத்துவது, இல்லைனா தன்மயமாக்கிக்கிறது, இல்லைனா தனக்கான சாயத்தை பூசுறது. இதுதான் திராவிடர்களோட குண நலன். காமராசர் அப்படின்ற மிகப்பெரிய மாமனிதரோட புகழையும் அவருடைய நற்காரியங்களையும் மக்கள் மனசுலேருந்து நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அவர் அவரை மக்கள் மனசுலேருந்து அப்புறப்படுத்தவே முடிய முடியலை. அப்படின்ற சூழ்நிலையில் காமராசரை நாங்கள் தான் பாதுகாப்பு கொடுத்தோம், காமராசர் நாங்களுக்கு தான் அடைக்கலம் கொடுத்தோம், காமராசரை நான் எங்ககிட்ட தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற சொன்னார் அப்படின்னு சொல்லி காலம் கடந்து வரலாற்றை திரித்து உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. காமராஜர் இருந்த காலகட்டத்தில் அதே கருணாநிதி முரசொலியில் இந்திரா காந்திக்கு கண்ணாடி பிடிக்கிறதாகவும் மேக்கப் போட்டுடுற மாதிரியும் இந்த காமராஜர் சேலை கட்டியிருக்க மாதிரியும் கார்ட்டூனை போட்டு மிகவும் கொச்சப்படுத்தினவர் கருணாநிதி தலை கருணாநிதி அவர் ஆசிரியர் இருந்த முரசொலி பத்திரிகையில். இப்படி வன்ம மூட்டைகளாக இருந்த இவங்க இவங்க தான் அப்போ காப்பாற்றி விட்டதா கதை சொல்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காமராசரை ஆட்சி அரியணையில் அமர வச்சதே திராவிட இயக்கம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கதை கட்டினாங்க. உண்மையை நான் தேடி பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் முதல் முதல்ல மக்களவைத் தேர்தல் நடக்குது. அது ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் காமராஜர் நிற்கிறாரு. காமராஜரை எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாஜி நினைக்கிறாரு. ராஜாஜி ஒரு பார்ப்பனர்.
ராஜாஜி தன்னோட நண்பரான பெரியார் வர்றாரு. பெரியார் திராவிட கழகத்தோட தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய தலைவர். இவர் பாம்பையும் பார்ப்பானையும் கண்ட அடின்னு சொல்கிற மனுஷன். பார்ப்பானான ராஜாஜி இந்த திராவிட பெரியாரும் நெருங்கிய நண்பர்களாகிறாங்க. காமராஜரை வீழ்த்தணும்னு திட்டம் போடுறாங்க. சரி, எப்படி வீழ்த்துறது அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி. சரி, தெலுங்கு பேசக்கூடிய ஒருத்தரை வேட்பாளர் நிறுத்தலாம், தெலுங்கு மக்களோட ஓட்டுகளை பிரித்து காமராஜர் தோற்கடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அரசியலுக்கே வராத, அரசியல் வர மனநிலையே இல்லாத ஜிடி நாயுடு போய் சந்திச்சு நீங்கள் வந்து நிற்கணும்னு சொல்லி ராஜாஜியும் பெரியாரும் ஜிடி நாயுடு கொண்டு வந்து அங்கே வேட்பாளர் நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் எதிர்நிலை அரசியலில் இருந்த முத்துராமலிங்க தேவர்கிட்ட சொல்லி முக்குலத்தோர் வாக்குகளையும் காமராசருக்கு எதிராக பிரிக்கிறாங்க. இதுவும் இதோட நிறுத்தாமல் ஆறுமுகசாமி நாடார் அப்படின்ற ஒரு நபரை நிறுத்தி நாடார் வாக்குகளை பிரிக்கிறதுக்கும் ஒரு போட்டி வேட்பாளரை அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் நிறுத்துறாங்க. அதாவது பச்சை தமிழர் காமராசர் ஆட்சி அமைய திராவிட இயக்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காமராசரை வீழ்த்துவதற்காக திராவிடத்தில் திராவிடத்தின் எதிராக இருக்க பிராமணர் பார்ப்பனர் ராஜாஜி, திராவிடர் கன்னட பெரியார், தெலுங்கு ஜிடி நாயுடு இவங்க எல்லாருமே சேர்ந்து காமராசருக்கு எதிராக வேலை செஞ்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மக்களவைத் தேர்தலில். அந்த தேர்தலில் இது எல்லா எதிர்ப்பையும் மீறி வென்று வாகை சூடுறாரு காமராஜர். அதன் பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடந்த சட்டமன்ற தேர்தல், மாநில சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராகிறாரு. காமராஜருக்கு எதிர்நிலையில இருந்து எதிராக வேலை பார்த்த இந்த ஆட்கள் தான் காமராசரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குனது நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வரலாற்று திரும்ப வரலாற்று வதந்தியை வாந்தி அடிச்சு வச்சிருந்தாங்க. இந்த எல்லாத்தையுமே வரலாற்று தோண்டி எடுத்து திராவிடர்கள் முகத்தை அம்பலப்படுத்தினாங்க. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு தலையாட்டி போகிறதுக்கு இங்கே கழக உடன்பிறப்புகள் அரசியல் காலம் இல்லை, இது தமிழர்கள் விழிப்புற்ற அரசியல் காலம். இந்த வரலாற்று திரிப்பாளர்கள்ட்ட நம்ம அரசியலையும் நம்ம வரலாறையும் பாதுகாக்கிறது ஒவ்வொரு தமிழர்களோட மிக முக்கியமான கடமை. இந்த திராவிடர்களை தொடர்ந்து தோல் இருக்க வேலையை தொடர்ந்து செய்வோம். நன்றி.